Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டான சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சப்பாத்திக்கு தொட்டுக்க கிரேவி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Arshi's tasty Kitchen subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் நிறைய இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை இனி ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துப்போம். இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். லைட்டாக உப்பு சேர்த்து மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு மூணு கலரில் கிடைக்கும். எதில் செஞ்சாலுமே சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். மூணு விசிலுக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கோதுமை மாவு ஒரு கப் அளவு தான் செய்ய போகிறேன். அதனால இதில் நாலு பீஸே போதும். மீதமான கிழங்கு வெறுமனே சாப்பிடலாம், நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கிழங்குலோட மேல் தோல்லாம் நீக்கி எடுத்துருவோம். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறனால வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். எல்லா தோல்களையும் நீக்கியாச்சு. இனி ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருவோம். மேஷர் இல்லாதவங்க கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இல்லாட்டி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனாலே நல்லா மேஷ் ஆயிரும். ஸ்வீட் பொட்டேட்டோவை வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதில்ல. இந்த மாதிரி சப்பாத்தியாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட சத்தும் குழந்தைங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் அடிக்கடி இதை ஃபுட்டோட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்க நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக மேஷ் பண்ணி எடுக்கும்போது மாவு பிசைகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதோட கோதுமை மாவு மட்டும் சேர்த்தும் சப்பாத்தி செய்யலாம், நல்லா தான் இருக்கும். நாம் கொஞ்சம் மசாலா சேர்த்து செய்யலாம். அப்போ சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, வெறுமனே சாப்பிடலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கம்மியான அளவு காரம் தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இது விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணலாம், அது நம்மளோட விருப்பம்தான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதோட சேர்த்துப்போம். ஓமம் இருந்தால் லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதோட பொடியாக நறுக்கின மல்லி இலைகளை சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துப்போம்.
இது எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த கிழங்கோட சூட்லேயே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். சூடாக பிசையும் போது அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இதை ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துப்போம். கிழங்குலே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அதனால் அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம் சப்பாத்தி பதத்துக்கு. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இது பிசையறதுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. தண்ணியோட அளவு கிழங்கோட ஈரத்தன்மையை பொறுத்து மாறுபடும். கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் மாவு நல்லா சாஃப்ட் ஆகும். சப்பாத்தி சாஃப்டாக வர்றது இந்த மாவு பிசையறதுல தான் இருக்குது. அதனால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்து ஒன்று மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நெய் சேர்க்கறதுனால இந்த மாவு நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இனி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இது உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் பெரிய உருண்டைகளாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இனி இந்த உருண்டைகளையெல்லாம் சப்பாத்திக்கு தட்டுறதை போல் தட்டி எடுத்துடலாம். சப்பாத்தி தட்டுற டைமில் தோசைக்கல்லை சூடு பண்ணிப்போம். இனி சப்பாத்தி எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும் சப்பாத்தி. ஒரு சைடு நல்லா வேகட்டும், இன்னொரு சைடு திருப்பி போட்டுப்போம். இது மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். தோசை தவியால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ நல்லா வேகும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாதான் இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கம் லைட்டாக நெய் தடவி விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த சப்பாத்தி நார்மல் சப்பாத்தியை போலவே ரொம்ப சாஃப்டாக வரும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா சுட்டெடுத்தாச்சு. இனி இதை பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டெடுத்துடலாம். எல்லா சப்பாத்தியும் சுட்டெடுத்தாச்சு. சக்கரவள்ளி கிழங்குல சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தி சாப்பிடவே ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கும். இந்த சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட வெஜ் குருமா, சட்னி, அப்புறமா தயிர் கிச்சடி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு இந்த மாதிரி சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.